ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் சாதியவாதிகள்னா என்ன வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்தரவு முத்தரவத்தை பார்க்கலாம் இந்த தலித்துகளே இருக்கிறோம்னா எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது திரும்ப அவ்வளவு பறைய அப்படின்னு முத்தரவத்தை பார்க்கலாம் பறையர்களே பிழைப்புவாதி என்ன பண்றாங்க இவர் பறையரே இல்லை பறையருக்கு எதிரி அப்படிங்கிறாங்க இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா நம்ம பதவி தராங்கிறதுக்காக இல்ல நான் பெரியார் பாசறையில் பயிற்றுவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன் உடம்பா உடனே திமுகவுக்கு கொத்தடி திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அது கூட உங்களால வாங்க முடியா விதம் நீ கிடைக்கிறதில்லை ஒரே ஒரு கருத்து விஜயத்தை கூட உங்களால ஜெயிக்க முடியும் அது என்ன தெரிஞ்சு எஸ்கோ சட் அண்ட் இந்திய மண் முழுவதும் எந்த பிரச்சனையை தொட்டாலும் காஸ்ட்லாம் பேசிக் பேக்கர் அதை வச்சுதான் எல்லாத்துக்குமே முடிவு பண்ணுறான் சட்டத்தை ஏற்றுவதாக இருந்தாலும் சரி வேறு என்ன விதமான ஒரு நிலைப்பாடுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி சாதி ஒரு சொல்றான் இதில் இந்த வெள்ளக்காரன் என்ன பண்ணுறான் அப்போ வந்து பனாரஸ் அதாவது வாரணாசி இந்த காசி இருக்கு இல்லையா காசி மோடியுடைய தொகுதி அங்கங்களுடைய பார்ட்னர்கள்லாம் போய் உங்கள் சட்டத்தில் பிராமணர்களுக்கு மரண தண்டனை இருக்கு பிராமணர்களுக்கு மட்டும் மரண தண்டனை இருந்து விலக்கு வேண்டும் உடனே விலங்கு கொடுத்துறான் பிராமணர்களுக்கு மரண தன்னை இல்லை இது எங்கோட பொருத்தி பார்க்க வேண்டியது மனுஸ்மிருதியோட பொருத்தி பார்க்க ஏன்னா மனு தர்ம தான் சொல்றது ஆனால் இந்தியாவில் நீண்ட நெடுங்காலமாக உழைக்கும் மக்களுக்கு எதிரான கீழ்சாதி மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு அரசியல் நீண்ட காலமா இருக்கு அந்த வெறுப்பினை தண்டனை கொள்கை மூலமாக நிறுவனப்படுத்துவதால் அவர்களின் ஆதரவையும் வென்றுவிடலாம் என்று நினைத்ததை குறிப்பாக உணர்த்துகிறார் என்னன்னா மேல்சாதிக்காரர்கள் நமக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னா கீழ்சாதிக்காரனுக்கு நம்ம கடும் தண்டனை கொடுக்கும் அப்பதான் அவனை சாட்டிஸ்பை பண்ண முடியும் அவனை திருப்திப்படுத்த முடியும் இந்த உடவியல் பாருங்க இதுதான் பிஜேபி மைண்ட் செட் ஆர்எஸ்எஸ் மைண்ட் செட் ஏன் அவங்க வளரக்கூடாது இங்க ஏன் காதுன்ற கூடாது அவங்க வந்தா என்ன ஆகும் இன்னைக்கே டெல்லியில இருக்கிறதுனால என்ன நடந்துகிட்டு உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சட்டங்களை அவங்க கொண்டு வராங்க இதுவரையில இந்திய நாடாளுமன்ற அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு எதேச்சதிகாரமான போக்கை பாசிச போக்கை எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் இல்லாமல் அவர்கள் இணைந்ததை சட்டமாக்குகிறார்கள் அதுல தான் சிஏ மிக மோசமான ஒரு கொடிய சட்டம் வக்பு திருத்த சட்டம் மிக மோசமான ஒரு கொடிய சட்டம் இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் இப்ப வந்து கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் இப்ப நம்ம எதிர்க்கணும் இப்ப எஸ்ஐஆர் எதை பத்தியும் அவங்க கவலைப்படல எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் அவங்களுக்கு கிடையாது ஏன்னா அவங்க நினைச்சதை சாதிக்கணும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த கீழ்சாதிக்கு எதிரான வெறுப்பு கீழ்சாதினா என்ன பிராமணர்களை பொறுத்தவரை நாம நாலு வருணம் சொல்றோம் பிராமணர்களை பொறுத்தவரை ரெண்டே வருணம் தான் பிராமணர் சூத்திரர் அவ்வளவுதான் நாம தான் திரும்ப திரும்ப நாலு வருணம் நாலு வருணம் சொல்லிட்டு இருக்கிறோம் அவங்க அதை அக்செப்ட் பண்றது இந்திய சமூக கட்டமைப்புல ரெண்டே வருணம் அதுக்கு என்ன காரணம் சொல்றான்னா பரசுராமர் எல்லா சத்திரிகளையும் கொண்டுட்டாருன்றார் பல்லாயிரக்கணக்கான மன்னர்கள் எல்லாம் அவங்க குடும்பத்தோடு இனப்படுகொடை செய்திருக்காரு பரசுராமன் அது வந்து ஜெனோசெட் சத்திரியர்கள் கூட அடைச்சியாட்சி அப்புறம் பிராமணர்கள் வந்து வயசுல ஒரு சமூகம் இருக்குங்கிறத அவங்க ஒத்துக்கணும் கிடையாது அப்படி ஒரு வர்ணம் கிடையாது நான் உயர்ந்தவன் நீங்க எல்லாம் பாழ்ந்தவர்கள் இதுதான் பிராமணிக்கல் மைண்ட் செட் இதுதான் பிஜேபி மைண்ட் செட் இதுதான் ஆர் எஸ் எஸ் மைண்ட் செட் இதை புரிஞ்சுக்கணும்னா பெரியாரை படிக்கணும் இதை புரிஞ்சுக்கணும்னா இந்த நூலை படிக்கணும் இதோ நாம பிராமணர்கள் மீது வெறுப்பு கொண்டு பேசுவதாக கருது கூட அப்படி யாரும் அந்த தண்ணீர் வெறுக்கிறது இல்லை அப்படி வெறுங்கிறது கிடையாது தோழர் விஜயசங்கர் அவர்கள் இந்த மேடையில வந்து நம்மோடு அமர்ந்து ஐயா ஆசிரியர்களோடு இருந்து இந்த அரசியலை பேச முடிகிறது என்றால் கருத்தியல் ஒற்றுமை கருத்தியல் ஒற்றுமை இந்த இடத்துல நம்ம யாரும் சாதி பார்க்கிறது கிடையாது மரணம் பார்க்கிறது கிடையாது அது கூடாதுங்கிறது தானே சாதவாதிகள் என்ன வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது இவர் தலித்து அப்படின்னு முத்திர முற்ற முற்றவரத்தை இந்த தலித்துகளிலே இருக்கிறோம்னா எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது திரும்ப அவ்வளவு பறையன் அப்படின்னு முத்திரத்தை பாக்கிறான் பறையர்களே பிழைப்புவாதிகள் என்ன பண்றாங்க இவர் பறையரே இல்லை பறையருக்கு எதிரி அப்படிங்கிறார் இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அது வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவி சொல்லாங்கிறதுக்காக இல்லை நான் பெரியார் பாசறையில் பயிற்றுவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன் தான் வெரி சிம்பிள் உடனே திமுகவுக்கு கொத்தடிமை திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அது கூட உங்களால் வாங்க முடியாமல் நீ கிடைக்கிற வெளியில ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்டை கூட உங்களால் ஜெயிக்க முடியல அது என்ன பெருமை பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம் யாரும் கூட்டணி சேரணும் எப்படி வெற்றி பெறணும் எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் வந்து அப்படிங்கறத அந்த அடிப்படையில் தான் வந்து அரசியல் வரலாற்றில் ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரை நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு திராவிட கழகத்தோடு இணைந்து சூழலி இந்த அதிகாரத்துக்காக நான் கூட ஐயா அவர்கிட்ட அவர்கள் புரிய மூன்றாவது குடல் சுமார் கூடாது புடிங்க அப்படின்னா உரிமையில சொல்றாரு அந்த உணர்வோட சொல்றாரு இன்னைக்கு தமிழகத்துல முதுபெரும் தலைவர் மூத்த தலைவர் அவர்தான் தான் இன்னைக்கு நம்முடைய திராவிட அரசியலின் மையமா இருக்கிறார் அவர் வந்து மனப்பூர்வமாக விடுதலை திருத்தகளை மூன்றாவது குழல் என்று சொல்லுகிறார் என்றால் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எதை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற தேவை அவருக்கு கிடையாது கருத்தியல் அடிப்படையிலே அவர் திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் முழுமையாக புரிந்திருக்கிறார் உணர்ந்திருக்கிறார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அதுதான் முக்கியம் மனோஜ் மித்ரா அவர்கள் தமிழ்நாட்டில இருந்திருந்தால் ஒன்று திராவிடக் கழகத்தில் இருப்பார் இல்லை என்றால் விடுதலை திறந்த ஏற்பட்ட இருப்பார் அந்த பார்வை அவர் இடத்துல இருக்கிறது அந்த தெளிவு அவர் இடத்திலே இருக்கிறது இதை நாம் புரிந்து கொள்ளவேண்டும் அவங்க தர்மஸ் சர்வ தாமஸ் என்ன சொல்றாருன்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமூகத்தினரின் ஆதரவை பெறுவதற்கு தண்டனை கொள்கைகளை நிறுவனமைப்படுத்துவது அவசியமானது புரிஞ்சுங்க பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வளர்ந்தாங்க என்ன ஆகும் அது வெறும் சராசரியான அரசியல் கட்சி கிடையாது இந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற சரிவு என்பது கருத்தியல் ரீதியாக ஏற்பட்டிருக்கிற பின்னணி என்பது ஈடுகட்டை இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் போராட வேண்டியிருக்கும் அவ்வளவு மோசமான சரிவை இந்த தேசம் சந்தித்திருக்கிறது ரொம்ப மோசமான பிற்போக்கு தனக்கு கொண்டு லிஞ்சிங் சாமியின் பேரால எல்லா இடங்களும் கும்பல் கும்பலா உள்ள பூந்து அடிக்கிறான் ஒரே ஒரு தலித்துல இங்க ஏதோ தப்பு பண்ணா கூட ஒட்டுமொத்த சேரியை கொடுக்கிறான் பல பேரை வெட்டி படுகொலை செய்கிறார்கள் கும்பல் கும்பலாக கொலை செய்கிறார்கள் விழுப்புரத்துல பனிரெண்டு பேர் கீழ் வெண்மணியில நாற்பத்தி நாலு பேர் மேலவளவுல ஏழு பேர் ஊஞ்சனையில ஐந்து பேர் இப்படி ஒரு கும்பல் கும்பலாக ஒடுக்கப்பட்ட மக்களை எந்த காரணமும் இல்லாமல் வெறும் ஆதிக்க வெறி அவ்வளவுதான் சாதி அது இப்போது எப்படி பாதுகாக்கப்படுகிறது பராமரிக்கப்படுகிறது என்றால் சாதி பெருமை என்கிற அடிப்படையில அது ஊக்கப்படுத்தப்படுகிறது ரொம்ப அருமையான ஒரு சொல்லாடலை மனோஜ் மித்ரா அவர்கள் கையில் எடுத்து அதை ஒரு நூலுக்கு தலைப்பிட்டு இருக்கிறார் சாதிய பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்துவதற்காக அவர் அப்படப்படுத்துவதற்காக தெளிவாக இருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதுக்கே நமக்கு வந்து ஒரு பார்வை என்ன நாங்கள் பண்ற சாதி இந்த சாதி இல்லை அந்த சாதி இல்லை உன்னுடைய நிலம் பறி போகிறது உன்னுடைய மொழி சிதைக்கப்படுகிறது உன்னுடைய பாரம்பரிய கலாச்சாரம் சிதைக்கப்படுகிறது எல்லாவற்றையும் அவர்கள் கபலீகரம் செய்து வருகிறார்கள் அதை பற்றி கவலை இல்லை புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து உன்னை உன் எதிர்கால சந்ததிகளை நசுக்க பார்க்கிறார்கள் அடிமைப்படுத்த பார்க்கிறார்கள் அதை பற்றி உங்களுக்கு பார்வையே கிடையாது ஆண்ட வம்சம் அரச வம்சம் இந்த சாதி பெருமையை ஊக்கப்படுத்துகிற இயக்கம் ஆர் எஸ் எஸ் தன் பதிவாளி ஏன் தன்றான் வந்து குரான கொடுத்து படி அப்படின்னு சொன்னா அவன் போதும் அவனுக்கு அல்லா ஒருவரே போதும் அப்படின்னு போயிடலாம் ஈஸியா அவனை கன்சால்ட்ரேட் பண்ண முடியும் அல்லாவை சொல்லி கன்சால்ட்ரேட் பண்ண முடியும் ஒருங்கிணைக்க முடியும் கிறிஸ்தவங்களை வந்து இயேசுவையோ அல்லது மாதா அம்மாவையோ சொல்லி ஒருங்கிணைக்க முடியும் இந்துக்கள் இடத்துல யாரை சொல்லி ஒருங்கிணை எந்த கடவுளை சொல்ல முடியும் நான் கிரிட்டிசைஸ் பண்ண இது வந்து கட்டாயமா விவாதிக்க வேண்டிய பண்ண முடியாது கடவுளை சொல்லியவர்களை ஒருங்கிணைக்க முடியாது அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பொது நூல் ஒரு நூல் புனித நூல் எதுவும் இல்லை இங்க பைபிளை கொடுக்கலாம் இங்க குரான கொடுக்கலாம் இங்க என்ன கொடுப்பாரு ஒண்ணும் இல்லை பவுண்டரும் கிடையாது உனக்கு ஹோலி புக்கும் கிடையாது கிடையாது

சாதியிலே பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது சாதி பெருமை என்றாலும் குடி பெருமை என்றாலும் சாதி பெருமிதம் என்பது ஒவ்வொரு சாதியும் நான் நாகேறங்கிற உணர்வு உண்டாக்குது அந்த உணர்வு வந்த பிறகு அவனுக்கு இந்துங்கிற உணர்வு மேலும் இந்துங்கிற உணர்வு வரும்னா சாதி உணர்வு இருந்தால்தான் வரும் சாதி உணர்வு விட்டு தமிழன் நாம சொன்னா அவனுக்கு இந்துங்கிற உணர்வு வராது ஏன்னா சாதி உணர்வு இல்லாத போது இந்து உணர்வு வராது இந்த உணர்வை சாதி உணர்வை சிதைக்கிற ஒரு அரசியலாக வலிமை பெற்ற ஒரு அரசியலாக பிரவிடீன் பாலிடிக்ஸ் இருந்தது இதை எதிர்க்கிறோம் பெயர்ல திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக ஆரிய எதிர்ப்பு கொள்கையாக இருந்த பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கையாக இருக்கிற திராவிட அரசியலையே சிதைக்க பார்க்கிறார் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அம்பேத்கர் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் தந்தை பெரியாரின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் மகாத்மா ஜோதிபா ஃபுலேவின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் மகாத்மா பூலே ஆகியோர் முன்னெடுத்த சமூக நீதி அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் மனோஜ் மிட்டா அவர்கள் பேசும்போது சொன்னார் திராவிடா வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒரு பர்டிகுலர் ஏரியா அப்படின்னு சுருக்கி பார்க்குறாங்க அப்படி இல்லை இது வந்து ஒரு நேஷனல் பர்ஸ்பெக்டிவ் குள்ள ஒரு தேசிய பார்வை தேவை ஏன்னா அன்பிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்குள்ள இல்லை இது தேசம் முழுவதும் இருக்கிறது சாதி என்பது ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் போராடி சாதியை இருக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு பினாமினா இது வந்து ஒரு நேஷனல் ஃபினாமினா காஸ்ட் ஃபேக்டர் அன்டச்சபிலிட்டி என்பது காஸ்ட் வயலன்ஸ் என்பது டிஸ்கிரிமினேஷன் என்பது இதெல்லாம் நேஷன் வைடு அப்ப உனக்கு தேசிய அளவிலான ஒரு பார்வை தேவைப்படுகிறது ஏன்னா நம்ம இந்தியாவை ஒத்துக்கிட்டோம் கான்ஸ்டியூஷனை ஒத்துக்கிட்டோம் இந்த கான்ஸ்டியூஷன் நம்ம ஏற்றுக்கிட்ட பிறகு அந்த கான்ஸ்டியூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணனும் அப்பதான் இங்க சமூகத்தில் சமத்துவத்தை உருவாக்க முடியும் அது சமத்துவத்திற்கான ஒரு ஆயுதம் அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தண்டனை பிறகு வேண்டுமானால் எழிவானதாக இருக்கலாம் தமக்கு இல்லை என்று எண்ணும் அளவிற்கு இந்துக்களின் ஒரு பிரிவினரின் மனிதத்தன்மையை அழித்திருக்கிறது சாதி அதாவது கீழ்சாதியாக உணரக்கூடியவன் அதை எழிவுன்னு கருதக்கூடாது அந்த மேல்சாதியா இருக்கிறவனுக்கு வேணா அந்த துணைகள் போடப்பட்ட சட்டகத்துக்குள்ள கால்களை நுழைச்சி நிக்கிற தண்டனை அவனுக்கு இழிவா நினைச்சா அவனுக்கு நினைக்கிறான் தப்பு இல்லை ஆனா கீழ் சாதிக்காரன் எனக்கு இழிவில்லன்னு நினைக்கணும் அப்படி நினைக்கிறான் அந்த அளவுக்கு அவனுடைய தன்மையை இந்த சாதி அழித்திருக்கிறது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் அதாவது மன அது இழிவானது இல்லை அப்படின்னு ஒரு மனுஷன் நினைக்க வைக்கிறான் மாறுதத்தில் துணி போடாம இருக்கிறது ஒன்றும் இழிவானது இல்லை அப்படின்னு ஒரு சமூகத்து பெண்களை நினைக்க வைக்கிறான் செருப்பு போடாம போறது ஒன்றும் இழிவானது கிடையாது அது இதெல்லாம் வழக்கம்தான் நாங்க இப்படிதான் நாங்க செருப்பு போடாம தான் போவோம் அப்படின்னு அவனே கேட்டுக்கொள்கிறார் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது அந்த அவங்க தான் போவாங்க நாங்க போக மாட்டோம் ஏன்னா நாங்க சார் இந்த உளவியலை இந்த சமூகம் கட்டமைத்திருக்கிறது இது எவ்வளவு குரூரமான ஒரு உளவியல் எவ்வளவு கேவலமான ஒரு உளவியல் இந்த உளவியலை இங்கே நிறுவன பயிர்படுத்திருக்கிறது நிறுவி இருப்பது எதுன்னா காஸ்ட் ஸ்ட்ரக்சர் தான் இந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் தி இந்து சொசைட்டி அதுதான் அது உருவாக்கி இருக்கிறது இப்படி நான்கு வழக்குகள் அவர் சொல்றார் சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரியான தரவுகளை எக்கச்சக்கமான தரவுகள் ஒரு பாராத கட்சிக்கு நம்ம ஒரு மணி நேரம் பேசலாம் அவ்வளவு இன்பர்மேஷன் இந்த சமூகத்தை பற்றிய ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய ஆழமான ஒரு ஆய்வை நடத்தியிருக்கிறார் எழுத்தாளர் மனோஜ் மித்தா அவர்கள் அவருடைய இந்த முயற்சியை நான் வெகுவாக பாராட்டுகிறேன் இந்த சாதி ஒழிப்பு களத்திலே போராடக்கூடிய ஒவ்வொருவரும் திராவிட அரசியலை உயர்த்தி பிடிக்கிற ஒவ்வொருவரும் சமத்துவத்திற்காக போராடுகிற ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆவணம் இந்த நூல் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன் ஆச்சி ராயல் குலாப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் இலவச மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை